வணக்கம். Share Pazhagu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஸோ வியாழக்கிழமை ஷார்ட்ஸில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், சென்செக்ஸ் எக்ஸ்பைரி முடிஞ்சதுக்கப்புறம் மார்க்கெட்டுடைய சப்போர்ட் லெவல் வந்து இந்த இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வியாழக்கிழமை ஷார்ட்ஸை செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ப்ரைஸ் ஆக்ஷனை யூஸ் பண்ணி ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியும் இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன் இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும் அப்படின்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பழைய ரெசிஸ்டன்ஸ். ஸோ இந்த இடத்த பிரேக் பண்ணும்போது தான் இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ், இதுவும் ரெசிஸ்டன்ஸ், ஸோ இந்த இடமும் ரெசிஸ்டன்ஸு. ஸோ எப்போ இதை பிரேக் பண்ணுச்சோ அப்போ தான் வந்து இந்த ரேலி கொடுத்தது. இதே நம்ம வந்து வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ கரெக்டாக இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துருக்கு மார்க்கெட்டு. நெக்ஸ்ட் வீக் எப்படி வந்து மார்க்கெட் போகலாம் அப்படின்னா, இப்போ இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் ஆயிருக்கு, ஒரு சின்னதாக ஒரு லோ ஃபார்ம் ஆயிட்டு ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் போச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ரேலி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ எஃப்ஐஐ வந்து வெள்ளிக்கிழமை பை பண்ணியிருக்காங்க. அது மார்க்கெட்டுக்கு இன்னொரு அடிஷ்னலான ஒரு பூஸ்ட் மாதிரி. மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த 25,300 இந்த இடம் தான் வந்து மார்க்கெட்டுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இது பிரேக் பண்ணாத வரைக்கும் மார்க்கெட் வந்து புல்லிஷ் மூமெண்டத்துக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. ஆல்ரெடி நம்ம ஸ்விங் ட்ரேடுக்கு நிறைய ஸ்டாக்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த ஸ்டாக்ஸ்ல வந்து இப்போ எது எதெல்லாம் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றதை கொஞ்சம் பாருங்க, அதில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து குளோபல் மார்க்கெட்டையும் பார்த்துடலாம். குளோபல் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூஎஸ் மார்க்கெட் வந்து S&P 500லாம் ஃபிளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்கு. டோ ஜோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 0.14% பாசிட்டிவ்ல இருக்கு. நாஸ்டாக் வந்து 0.2 மைனஸ்ல இருக்கு. யூரோப்பியன் மார்க்கெட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஏஷியன் மார்க்கெட்டு மார்னிங்கே பார்த்தோம், ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் தான் க்ளோஸ் ஆச்சு. இந்தோனேஷியா மார்க்கெட் மட்டும் ஒரு 0.7 பிளஸ்ல இருக்கு. சிங்கப்பூர் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 0.16ல இருக்கு. ஸோ கிஃப்ட் nifty வந்து இப்போதைக்கு 0.12 மைனஸ்ல இருக்கு. மண்டே மார்னிங் ஓப்பனிங் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். எஃப்ஐடி ஆக்டிவிட்டி வந்து லாஸ்ட் வீக் வந்து எஃப்ஐ முதல் ஒரு 3 நாள் வந்து செல்லிங்ல தான் இருந்தாங்க. ஸோ ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா 4500 கோடி பை பண்ணியிருக்காங்க. இது மார்க்கெட்டுக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயம். அவங்க சப்போர்ட்ல பை பண்ணாங்க அப்படின்னா மார்க்கெட் கண்டிப்பாக ஒரு ஸ்விங் மேலே போகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. டிஐ வந்து 16,000 கோடி வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப பாசிட்டிவ் மார்க்கெட்டுக்கு. நெக்ஸ்ட் வீக் மார்க்கெட் வந்து பாசிட்டிவ் போகிறதுக்கு எஃப்ஐ உடைய பர்ச்சேஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் வந்ததில் பஜாஜ் வந்து Q2 result announce பண்ணியிருந்தாங்க. ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா 14% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம ஆட்டோ சேல்ஸ் டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் வந்து ஒரு நல்ல இன்க்ரீஸ் கொடுத்துருந்தது. ஸோ இதனுடைய ப்ராஃபிட் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24% வந்து நெட் ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து பஜாஜ் ஆட்டோக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட். இந்த இம்பாக்ட் எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து கம்மிங் வீக்ல பார்க்கலாம். ஆல்ரெடி இது வந்து பாட்டம் அவுட்லாம் இருக்கு. நம்மளுடைய ஸ்விங் ட்ரேட் ஸ்டாக்ல இதை கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ரிசல்ட் பாசிட்டிவ்னும் போது மேலே போகிறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. நம்ம மண்டே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நாளையிலிருந்து என்னென்ன கம்பெனி ரிசல்ட் வருது அப்படின்னா 10th வந்து பார்த்தீங்கன்னா Bajaj Finance, ONGC, Vodafone Idea, Jindal stainless ஸ்டீல்லாம் result கொடுக்குறாங்க. 11th வந்து மேஜர் கம்பெனினா பஜாஜ் ஃபினான்ஸை கொடுக்குறாங்க. Bajaj holding, Tata power, Bosch, பிஎஸ்சிலாம் இருக்கு. 12th வந்து Hindustan Aeronautical, Asian Paints, Tata Steel, Ashok Leyland இருக்கு. ஸோ 13th வந்து பார்த்தீங்கன்னா Eicher Motor, Muthoot Finance, Motherson, LG Electronics, Hero Motor Corp. So automobile நிறைய கம்பெனிஸ் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து ரிசல்ட் கொடுக்குறாங்க. ஸோ 14th வந்து பார்த்தீங்கன்னா Tata Motors passenger vehicle result கொடுக்குறாங்க, MRF கொடுக்குறாங்க. ஸோ ஆட்டோமொபைலுக்கான ரிசல்ட் வந்து நெக்ஸ்ட் வீக் நிறைய வருது. எஃப்எம்சிஜில மேரிகோ கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து 14th கிளென்மார்க்கோட ரிசல்ட் வருது. 15th வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரிசல்ட் இல்லை. ஸோ இதுதான் வந்து நெக்ஸ்ட் வீக்கான என்னென்ன கம்பெனி ஏர்னிங்ஸ் கொடுக்குறாங்கன்ற டேட்டா. ஸோ இப்போ நம்ம இன்னொரு டேட்டா பார்க்கலாம். இந்த குவார்டர்லி Q2ல என்னென்ன செக்டார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்றதை பார்க்கலாம். இதுல மீடியா அண்ட் என்டர்டைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம் என்னென்ன செக்டார் வந்து இது வரைக்கும் ரிசல்ட் நல்லா கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ செக்டார் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா 18% வந்து டாப் லைன் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு 3 ஃபோல்டு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் எது எது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட் இண்டஸ்ட்ரியெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, சிமெண்ட் செக்டார்ல இருக்க stocks, Orient Cement, Star Cement, JK Lakshmi Cement, அதுக்கப்புறம் வந்து அல்ட்ராடெக் சிமெண்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஏசிசி வந்து பார்த்தீங்கன்னா 28% க்ரோத் கொடுத்துருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 4.5 ஃபோல்டு, அதாவது 4.5 மடங்கு வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் அம்புஜா சிமெண்ட் வந்து 4 மடங்கு கிட்ட இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ வந்து 22% க்ரோத் கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் செக்டார் எல்லாமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் வந்து எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ அதை தான் வந்து இங்க ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. 18% ஆவரேஜா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் கூட்ஸ். கேபிட்டல் கூட்ஸ் நம்ம பெல் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். சுஸ்லான் எனர்ஜி, அதுக்கப்புறம் வந்து பெல்லு. ஸோ சுஸ்லான் எனர்ஜிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து ஆல்மோஸ்ட் 2 டைம்ஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் 5.3 டைம்ஸ் ஆயிருக்கு. வாரி எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா டாப் லைன் சொல்ற ரெவன்யூ வந்து 44.5% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து 2 மடங்கு கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்க வந்து குவார்டர்லி ஒரு குவார்டர் முடிஞ்சது அப்படின்னா எந்த இண்டஸ்ட்ரி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பாருங்க, எந்த ஸ்டாக் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பாருங்க. ஸோ ஃபண்டமெண்டல் ஓகே இருக்கு. டெக்னிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டம் சப்போர்ட் லெவல்ல இருக்கு, இல்ல பிரேக் அவுட் லெவல்ல இருக்கு அப்படின்னா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி ஒரு குவாலிட்டியான ஸ்டாக்ஸ்லாம் நீங்க அக்குமுலேட் பண்ணலாம். அப்புறம் எலக்ட்ரிக்கல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பாலிகேப்லாம் நல்லா ரிசல்ட் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம். பாலிகேப் வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து 17% கொடுத்துருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 55% கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க வந்து நோட் பண்ணுங்க. ஒரு குவார்டர் முடியுது அப்படின்னா நம்ம வந்து இதெல்லாம் கூட செக் பண்றது ரொம்ப நல்லது. ஆட்டோமொபைல் அன்சிலரிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 17% ஆவரேஜ் ரெவன்யூ க்ரோத் கொடுத்துருக்கு. ஸோ இதில் ராணே மெட்ராஸ்லாம் 73% ரெவன்யூ இயர் ஆன் இயர்ல வந்து கொடுத்துருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து 32 மடங்கு. ஸோ இது சின்ன கம்பெனி, உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் ப்ராஃபிட் இல்லை அப்படின்னா நீங்க இந்த மாதிரி கம்பெனி விட்டுட்டு ஃபர்ஸ்ட் டாப் 50 இல்லை டாப் 100 கம்பெனிஸ் எடுத்து பாருங்க. அதுல எது நல்லா இருக்குன்னு பாருங்க.
ஜேகே டயர், சியாட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3700 கோடி வரைக்கும் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுற கம்பெனி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10%, 14% year on year revenue increase ஆயிருக்கு. மோட்டார்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், 25% இயர் ஆன் இயர் க்ரோத் கொடுத்துருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து 39%, நல்ல ரிசல்ட். ஆனால் இது வந்து ஆல் டைம் ஹை கிட்டே இருக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் 2900 2800ன்றது ஒரு நல்ல கரெக்ஷன் லெவல் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குன்னு பாருங்க. ஸோ இதை மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்ததுன்னா ரிசல்ட் நல்லா இருக்க ஸ்டாக்ஸை நோட் பண்ணி வைங்க. உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்ஷன் வந்தது அப்படின்னா நீங்கள் அதில் வந்து அக்குமுலேட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஐடி செக்டார்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனி பெருசாக வந்து நமக்கு ரிட்டர்ன் வரல. டிசிஎஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2% தான் இயர் ஆன் இயர் ஏறி இருக்கு. ஓரளவுக்கு இன்ஃபோசிஸ்ன்ற கம்பெனினா வந்து 8% ஏறி இருக்கு. ஆனால் கோஃபோர்ஜ்லாம் பாருங்க, ரெவன்யூ வந்து 30% கிட்ட ஏறி இருக்கு. போன வருஷத்தை விட இந்த வருஷம் 3000 கோடியிலிருந்து 3900 கோடி ரெவன்யூ வந்து 30% ஏறி இருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிருக்கு. ஸோ இந்த கம்பெனிலாம் நீங்க நோட் பண்ணி வைங்க. இதுல ஒரு கரெக்ஷன் வந்தது அப்படின்னா என்டர் ஆகுங்க. எப்பவுமே இந்த மாதிரி ஒரு சின்ன கம்பெனி அப்படின்னா மிட் கேப்ல இருக்க கம்பெனினா கரெக்ஷன் வந்து பெரிய லெவலில் நடக்கும். ஸோ அந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி குவாலிட்டியான ஸ்டாக்ஸ் எதனா இருக்கான்னு பாருங்க. பெர்சிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ 23%, ப்ராஃபிட் 45% ஏறி இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க நோட் பண்ணி வைங்க. கரெக்ஷன் வரும்போது இந்த மாதிரி ஸ்டாக்ஸை வந்து என்டர் பண்ணீங்க. இப்போ இன்ஃபோசிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஒரு நிமிஷம், இன்ஃபோசிஸ்லாம் வந்து ஒரு 8% தான் வந்து ரெவன்யூ கொடுத்துருக்கு. ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸை விட நீங்க ஒரு மிட் கேப்ல சூஸ் பண்றீங்க அப்படின்னா கரெக்ஷன் வரும்போது சூஸ் பண்ணீங்கன்னா ஒரு பெட்டர் ரிஸ்க் ரிவார்டா இருக்கும். அக்குமுலேட் பண்றதுக்கும் நமக்கு ஈஸியா இருக்கும். இன்ஃபோசிஸ் ஓகே, இது லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது போல. அது வந்து இன்ஃபோசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8.5% ரெவன்யூ கொடுத்துருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து 13%. இதுவே காஸ்ட் டு கரன்சி மெத்தடுன்னு சொல்லுவாங்க சிசி டேர்ம்ஸ்ல. அது பார்க்கும்போது இது கம்மியாக தான் இருக்கும். பட் அது என்னன்றதை நான் உங்களுக்கு லேட்டராக எக்ஸ்பிளைன் பண்றேன். டிசிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.5% தான் க்ரோத். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ சிப்ஸ், க்ரோத் ஸ்லோவாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ ரிஸ்க் கம்மியாக எடுக்கும்போது நீங்கள் இனிஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய கம்பெனி சூஸ் பண்ணுறது தப்பு இல்லை. கம்மியான ரிட்டர்ன் எடுத்தாலும் பரவாயில்ல, லாஸ் ஆகக்கூடாது. ஸோ இந்த மாதிரி சூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஒஸ்ட் பர்ஃபார்மிங் செக்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஏவியேஷன், பேப்பர் இண்டஸ்ட்ரிலாம் கொடுத்துருக்காங்க. ஏவியேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ 12% இன்க்ரீஸ் ஆனாலும் நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக இருக்கு. ஸோ இயர் ஆன் இயர் க்ரோத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 9-10% கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேப்பர் இண்டஸ்ட்ரீஸ், ஃபுட்வேர் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக இருக்குது. டெக்ஸ்டைல் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு பெரிய இம்பாக்ட் இருக்குன்னு. ஸோ டெக்ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா 20% நெட் ப்ராஃபிட் வந்து நெகட்டிவ்ல இருக்கு. Power sector, agri sector. So இப்போ நெகட்டிவ்னா இதை நம்ம வந்து ஜஸ்ட் லைக் இது ஒமிட் பண்ணோம் அப்படின்னு இல்லை, இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வைங்க. ஸ்டாக்ஸ் கரெக்ஷன் ஆகி இதுலேயே சில பர்டிகுலர் ஸ்டாக்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ அதனால வந்து மெட்டல் மைனிங்ல ரெவன்யூ இருக்கு, ப்ராஃபிட்டபிலிட்டி இல்லை. ஸோ இது எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
நமக்கு வந்து திருப்பி அது ப்ராஃபிட்டாக மாறுது அப்படின்னும் போது நம்ம உள்ளே போயிடலாம். எஃப்எம்சிஜி வந்து பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட்ல பெருசாக இல்லை. எஃப்எம்சிஜியில் நிறைய வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குது. இந்துஸ்தான் யூனிலிவர் அந்த மாதிரி கம்பெனிலாம் நிறைய பிஇல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து தான் ஒரு ஸ்டாக்கை சூஸ் பண்ணணுமே தவிர ஒரே ஒரு விஷயத்தை வச்சோ நியூஸை வச்சோ சூஸ் பண்ணாதீங்க. அதுக்காக தான் இந்த குவார்டர் ரிசல்ட் நான் வந்து ஓவராலாக கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த விஷயங்களை சொல்லிட்டேன். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து டவுட் கேட்டார், ஸ்விங் ட்ரேட் ஸ்டாக் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. சிங்கச்சாமி தான் நினைக்கிறேன், அவர் தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பார், கமெண்ட்ஸ் நிறைய அவர் தான் கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ இதில் நான் ஸ்விங் ட்ரேட் எப்படி பண்ணணுன்றதை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் மார்க்கெட் டைரக்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மார்க்கெட் வந்து இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து மேலே போகுது அப்படின்னா ஓகே. ஸோ இப்போ higher highs higher lows form ஆயிடுச்சு, மார்க்கெட் மேலே போகுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்விங் ட்ரேடுக்கு நம்ம ஒரு 4-5 ஸ்டாக் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து எல்என்டி எடுக்கிறேன். ஸோ எல்என்டி வந்து பழைய பிரேக் அவுட் லெவலில் ரீட்ரேஸ்ட் ஆயிடுச்சு. ரீட்ரேஸ்ட் ஆகிட்டு இப்போ சப்போர்ட் எடுத்து மேலே ஆரம்பிக்குது. ஸோ இப்போ நான் எப்படி ஸ்விங் ட்ரேட் எடுப்பேன்னா, நான் ஒரே ஸ்டாக்ல ஸ்விங் மொத்தமாக பண்ண மாட்டேன், இதையும் நான் வந்து அலோகேட் பண்ணுவேன். ஸோ இப்போ நான் வந்து இந்த இடத்துல ஒரு பை பண்ணுறேன் அப்படின்னா ஸ்விங் ட்ரேடுக்கு நான் ஒரு 30,000 ரூபாய் வச்சிருக்கேன், 3 கம்பெனியில் வாங்க போறேன்னா ஃபர்ஸ்ட் கம்பெனி எல்என்டி வாங்குறேன்னா என்னுடைய டார்கெட் வந்து பழைய ஐ வச்சுப்பேன் 3.5%. லோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல, ஸோ இந்த லோகோட கொஞ்சம் கீழே வச்சுப்பேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1.7% நான் ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு இதை நான் வந்து பை பண்ணிப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாக் எண்டில் எல்என்டி ஒன்று இந்த ஐ வரைக்கும் நான் டார்கெட் வைப்பேன். அப்படி இல்லைன்னா nifty இருக்கு பார்த்தீங்களா, nifty ஐ வந்துடுச்சுன்னு வச்சுங்க. ஸோ nifty வந்து இதுதான் பழைய ஐ. ஸோ பழைய இங்கே வருது இல்லை 26,100. ஸோ இது வரத்துக்கு முன்னாடி எல்என்டி வந்தாலும் க்ளோஸ் பண்ணுருவேன். இது வந்துடுச்சு, எல்என்டி வரலனாலும் நான் வந்து க்ளோஸ் பண்ணிடுவேன். ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு சின்ன கரெக்ஷன் வரலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டார்கெட் செட் பண்ணிட்டு இதை ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. அடுத்த ரெண்டாவது கம்பெனி வந்து பிஎன்பி. ஸோ பிஎன்பி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். இது ஆல்ரெடி நிறைய நான் ட்ரா பண்ணதுனால ஸோ இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்குன்னு சொல்லி நான் ட்ரா பண்ணியிருந்தேன். எக்ஸாக்டாக அங்கே தான் சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுவேன், பிஎன்பி வாங்குறேன் அப்படின்னா பிஎன்பி இப்போ ஏறிடுச்சு. எங்கே வாங்கியிருக்கலாம் அப்படின்னா இந்த 1 hour candle இந்த இடத்துல வாங்கியிருக்கணும். ஸோ வாங்கிட்டு நம்ம இந்த லோ வந்து ஸ்டாப் லாஸாக வச்சுக்கணும். இது ஸ்மால் கேப், அதாவது ஸ்மால் கேப் கிடையாது இது. இந்த கம்பெனியோடைய வாலட்டிலிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கும்போது ஆப்வியஸாக அதிகமாக தான் வரும். இது 2% ஸ்டாப் லாஸ் வைக்கிறோம். ஸோ வந்து 1:2னா கூட நீங்கள் வந்து ஒரு 5 to 6% கூட இதுக்கு வைக்கலாம். ஏன்னா இது வந்து பெரிய கன்சல்டேஷனுக்கு அப்புறம் பிரேக் அவுட் நடந்திருக்கு. அதே மாதிரி nifty யில் 26,000 வந்துருச்சு, இதில் டார்கெட் வரலனாலும் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து ரெண்டாவது ஸ்டாக்கு. மூணாவது வந்து பஜாஜ் ஃபினான்ஸ். ஸோ பஜாஜ் ஃபினான்ஸில் இதே மாதிரி 1 hour முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துல என்ட்ரி எடுத்துருக்கணும். ஸோ எடுத்துட்டு ஸ்டாப் லாஸ் நீங்கள் இங்கே வைக்கிறீங்க ஒரு 1.5%. பழைய ஐக்கு முன்னாடி நீங்கள் டார்கெட் வச்சுக்கலாம் ஒரு 5%. ஸோ இந்த மாதிரி 3 ஸ்டாக்காக ஒரு 10,000 வச்சுட்டு இது மூணுத்துல நீங்கள் பிரித்து போட்டு, இல்லை ஒரு எல்லா ஸ்டாக்லையுமே ஒரு 10,000 10,000 10,000 ஒரு 30,000 இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா இது மூணுத்துல ஸ்விங் ட்ரேடுக்கு நீங்கள் ஸ்டாக்கை பை பண்ணிட்டு இந்த மாதிரி டார்கெட் செட் பண்ணிடுங்க. இந்த டார்கெட் அச்சீவ் ஆனாலும் ஓகே, இல்லை nifty யில் வந்து மார்க்கெட் ஐல வந்துருச்சு அப்படின்னா இந்த ஸ்டாக்ஸ்ல இருக்க பொசிஷனும் நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க.
Whatever the profit 3%, 2%, 4% எது வந்தாலும் க்ளோஸ் பண்ணுறீங்க. ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு சின்ன கரெக்ஷன் வரும், திருப்பி ஸ்டாக் வந்து இறங்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்விங் ட்ரேட் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஒரே ஸ்டாக்ல மொத்தமாக போடாதீங்க, ஏன்னா ஒரு ஸ்டாக் மேலே ஏறும், ஒரு ஸ்டாக் ஏறாமல் கூட போகும். ஸோ நீங்கள் 3 பண்ணீங்க, உங்களுக்கு 2 ஏறிச்சுன்னா கூட 2த்துல ப்ராஃபிட் வரும், ஒன்றுத்துல வந்து 0 காஸ்ட் வந்து ப்ராஃபிட் வந்தாலும் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வெளியில் எடுத்துடலாம். ஸோ இப்படி தான் ஸ்விங் ட்ரேட் பண்ணணும். எதனா டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. So thank you.